அதாவது சரண்யா, இந்த உருவக்கேலி என்பது இப்பொழுது ஜனாதிபதியையும் விட்டு வைக்கவில்லை என்றே கூற வேண்டும்.
ஆமாம்,
ஜெர்மன் ஜனாதிபதியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்த ஒரு புகைப்படம் தான் இவ்வாறு வெளியாகி இருந்தது.
Airbus A three thirty two hundred எனும் விமானமானது, அதாவது இந்த விமானம் இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாகத்தான் ஒரு விடயம் கூறப்பட்டிருந்தது.
ஆமாம்.
உண்மையில் இந்த விமானம் இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் விமான நிலையம் யெமனின் தாக்குதலுக்கு உள்ளானதாக ஒரு வீடியோ வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக பெரும்பாலும் பகிரப்பட்டு வருகிறது. வணக்கம் சுச்சி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், கடந்த வாரத்தை போன்று இந்த வாரமும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியான சில போலியான, அது மாத்திரமின்றி திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களின் உண்மைத்தன்மையினை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக வந்துள்ளோம். அதன் அடிப்படையில் தான் சுச்சி இன்று நாம் பார்க்கவிருக்கும் முதலாவது விடயம், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பத்தாம் திகதி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜெர்மனுக்கு விஜயம் செய்திருந்தார். அவர் அவ்வாறு ஜெர்மனுக்கு விஜயம் செய்திருந்த சந்தர்ப்பத்தில் பெர்லினில் உள்ள பெலு அரண்மனையில் அவருக்கான ஒரு வரவேற்பு நிகழ்வு இடம்பெற்றிருந்தது.
வரவேற்பு
அதன் போது அவர் ஜெர்மன் ஜனாதிபதியையும் சந்தித்திருந்தார்.
சந்தித்திருந்தேன்.
இவ்வாறு அவர் ஜெர்மன் ஜனாதிபதியை சந்தித்திருந்த போது அவருடன் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தொடர்பாக தான் சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒரு உருவக்கேலி செய்யும் வகையில் புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது.
ஆமாம்.
ஆகவே இந்த புகைப்படம் உண்மையில் ஆஹ் எடுக்கப்பட்ட புகைப்படமா, அதாவது இந்த புகைப்படத்தில் குறிப்பிடுவது போன்று அவர் அந்த உருவக்கேலி செய்யப்பட்டிருப்பது உண்மையான புகைப்படமா என்று நாம் சில ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
உயர வேறுபாடு. ஆமாம். அதாவது சரண்யா, இந்த உருவக்கேலி என்பது இப்பொழுது ஜனாதிபதியையும் விட்டு வைக்கவில்லை என்றே கூற வேண்டும்.
ஆமா,
அந்த வகையில் கடந்த பதினோராம் திகதி தான் பெர்லினில் இருந்த இந்த அரண்மனையில் அவருக்கான வரவேற்பு அரச மரியாதையுடன் இடம்பெற்றது. இதன் போது ஜெர்மன் ஜனாதிபதியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்த ஒரு புகைப்படம் தான் இவ்வாறு வெளியாகி இருந்தது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் இவ்வாறு வெளியிடப்பட்டிருக்க வேண்டும் என்பதனால் நாம் இந்த அதாவது இந்த நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தொடர்பில் ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம்.
ஆமா,
இதன் போது ஜனாதிபதி ஊடகப் பிரிவினால் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ facebook பக்கத்தில் இந்த நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. எனவே அதனை பார்க்கும் போது இந்த குறிப்பிட்ட சமூக ஊடக பதிவில் தெரிவிக்கப்படுவதனை போன்று அசாதாரண உயர வேறுபாடுகள் இரு நாட்டு ஜனாதிபதிகளுக்கிடையிலும் காணப்படவில்லை.
காணப்படவில்லை,
உண்மையில் எடுக்கப்பட்ட புகைப்படமானது கெட்டி இமேஜஸிலும் இந்த புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது. அதிலும் இந்த உயர வேறுபாடுகளில் எந்த ஒரு அசாதாரண தன்மைகளும் காணப்படவில்லை.
தன்மைகளும் காண
எனவே நாம் இதனை பார்க்கும்போது இந்த புகைப்படமானது உயர வேறுபாட்டை எடிட் செய்து உருவக்கேலி செய்து அந்த ப புகைப்படம் வெளியாகி இருந்தது. எனவே நமது ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த புகைப்படமானது, அதாவது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் புகைப்படமானது அந்த நிகழ்வின் போது எடுக்கப்பட்ட உண்மையான புகைப்படம் அல்ல, இது வந்து எடிட் செய்து பகிரப்பட்ட ஒரு புகைப்படம் என்பது கண்டறியப்பட்டது சரண்யா.
ஆமாம் சுஜி, அதே போன்று மற்றும் ஒரு விடயம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தற்போது நட்டத்தில் இயங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் புதிய Airbus A three thirty two hundred எனும் விமானமானது பிரான்சிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது.
கொண்டு வரப்பட்டிருந்தது.
ஆகவே இது தொடர்பான சில விடயங்கள் வந்து தற்காலிக தற்போது மிக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் ஒரு விடயம் கூறப்பட்டிருந்தது. அதாவது இந்த விமானம் இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாகத்தான் ஒரு விடயம் கூறப்பட்டிருந்தது.
ஆமாம்
உண்மையில் இந்த விமானம் இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதா?
ஆமாம், நாம் இதனை பார்க்கும்போது சரண்யா, இந்த விமானமானது இதுவரை காலமும் ஏர்லைன்ஸ், அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இருபத்தி ரெண்டு விமானங்கள் காணப்பட்டது. இந்த விமானத்துடன் சேர்ந்து தற்போது இருபத்தி மூன்று விமானங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது.
இருபத்தி மூன்று.
எனவே நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இந்த சமூக ஊடக பதிவில் தெரிவிக்கப்படுவதனை போன்று இது புத் புதிதாக, அதாவது புத்தம் புதிதாக கொள்வனவு கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு ஏர்பஸா என்பது தொடர்பில் ஆராய்ந்திருந்தோம். இதன் போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தெளிவாக கூறுகின்றார், இந்த விமானமானது ஏற்கனவே பாவனையில் இருந்த ஒன்று என்பதும், இது நீடித்த குத்தகையின் அடிப்படையில் எட்டு ஆண்டுகள் குத்தகையின் கீழ் இலங்கைக்கு பிரான்ஸ் நிறுவனம், அதாவது பிரான்சில் உள்ள ஒரு நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான ஒரு விமானத்தை தற்போது இருக்கும் சூழ்நிலையில் புதிதாக கொள்வனவு செய்யக்கூடிய நிலை நாட்டிற்கு இல்லை எனவும், அதற்கு பெரிய அளவில் ஒரு தொகை செலவாகும் என்பதனால் இது தற்போதைக்கு எட்டு ஆண்டுகள் குத்தகையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது எனவும், இது எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்த பின்னர் மீண்டும் இந்த விமானத்தை திருப்பி கொடுத்து விடுவோம் எனவும் அவர் அந்த பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.
ஆமாம், உரையில்.
எனவே இது தொடர்பில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஏர்லைன்ஸின் தலைவர் தெரிவித்த கருத்துக்களும் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. அவர் தெரிவித்த விடயமும் இது குத்தகையின் அடிப்படையில், அதாவது எட்டு ஆண்டுகள் குத்தகையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றே தவிர இது புத்தம் புதிதாக கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு ஏர்பஸ் விமானம் அல்ல என்பதனை அவரும் தெரிவித்திருந்தார். எனவே எமது ஆய்வுகளின் அடிப்படையில் சரண்யா, இந்த விடயம், அதாவது இந்த ஏர்பஸ் ஆனது இலங்கைக்கு புதிதாக கொள்வனவு செய்யப்படவில்லை, இது குத்தகையின் அடிப்படையில் பிரான்ஸ் நிறுவனம் ஒன்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று மற்றும் இது ஏற்கனவே பாவனையில் இருந்த ஒரு விமானம் என்பதும், இருப்பினும் தற்போது இந்த விமானத்தின் அந்த கண்டிஷன் என்ன சொல்வார்கள், அது நல்ல நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆமாம், அதே போன்றுதான் சுஜி, இந்த தற்போது சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. அதன் அடிப்படையில் அதிக மழை, அதே போன்று அதிக காற்றும் வீசி வருகிறது.
ஆமாம்
இந்த சந்தர்ப்பத்தில் தான் சுஜி தற்போது சீரற்ற வானிலை நிலவி வருகிறது. அதாவது அதிக மழை, அதை போன்ற அதிக கடும் காற்று வீசி வருகின்ற சந்தர்ப்பத்தில் தற்போது இந்த வானிலை தொடர்பாகவும் சில தகவல்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியாகி வருகின்றன. அதன் அடிப்படையில் தான் இந்த கொத்மலை பூண்டுலோயா வீதியில் கல்கொரிய என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் ஏற்பட்ட மண் சரிவு என்று தெரிவித்து ஒரு புகைப்படமானது சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியாகிறது. ஆகவே உண்மையில் இவ்வாறு வெளியிடப்பட்டிருக்கின்ற புகைப்படத்தில் கூறப்பட்டுள்ளது போன்று அவ்வளவு பெரிய மண் சரிவு ஒன்று இந்த வீதியில் இடம்பெற்றுள்ளதா? அது தொடர்பான புகைப்படங்கள் ஏதாவது எமது ஆய்வின் போது கண்டறியப்பட்டதா சுஜி?
ஆமாம் சரண்யா, அதாவது இந்த நீங்கள் கூறியது போல சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. இதனால் சில இடங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது.
விடுக்கப்பட்டுள்ளன.
எனவே இந்த பகுதியில் ஒரு மண்மேடு சரிந்து விழுந்தமை உண்மைதான். இருப்பினும் அந்த புகைப்படம் வந்து அந்த இடத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் அல்ல. தற்போது நாம் பார்க்கும்போது இந்த புகைப்படம் ஒரு பாரிய அளவிலான மண் சரிவை காட்டுவதாக இருந்தது. எனவே இதனை உண்மை என நினைத்து பலரும் ஷேர் செய்திருந்தார்கள். அதாவது இவ்வாறான சிலரானால் கேள்வி கேட்டிருந்தார்கள், இது இந்த அந்த வீதியில் அந்த வீதியில் பயணித்தவர்களுக்கு தெரியும் இது அந்த வீதி அல்ல என்று.
ஆமா,
எனவே அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார்கள், இது உண்மையில் அந்த பகுதியில் இவ்வாறான ஒரு வீதி காணப்படுகிறதா என்று. பெரிய ஒரு கண்டெய்னர் ஒன்றும் அதில் சிக்கியிருந்தது அந்த படத்தில்.
சிக்கியிருந்தது.
நாம் இது தொடர்பில் ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இது கடந்த அதாவது இரு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒஸ்டோரியா நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற ஒரு மண் சரிவின் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அதாவது மண் சரிவின் பின்னர் அந்த வீதியை சுத்தம் செய்யும் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமாகவே இது வெளியிடப்பட்டிருந்தது. சில சர்வதேச ஊடகங்களில் இது தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருந்தது. எனவே நாம் இது தொடர்பில் பிராந்திய ஊடகவியலாளர்களை தொடர்பு கொண்டு வினவிய போது அவர்களும் தெரிவித்திருந்தார்கள், அங்கு இவ்வாறான ஒரு மண் அதாவது மண் சரிவு இடம்பெற்றதாகவும் அது பாரிய அளவிலான மண் சரிவு அல்ல, இருப்பினும் அதனை அகற்றும் பணிகள் தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
அதே போன்று அந்த வீதியினூடாக வாகன போக்குவரத்தும் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
ஆமாம், திரும்ப இதனை போலீசாரும் உறுதிப்படுத்தி இருந்தனர். எனவே நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம், இவ்வாறான செய்திகளின் போது ஒரு புகைப்படத்தை நாம் உபயோகித்தால் அந்த புகைப்படம் தொடர்பில் நன்கு அவதானமாக இருக்க வேண்டும். எனவே இந்த மண் சரிவு இடம்பெற்றமை உண்மை எனினும் இந்த சமூக ஊடக பதிவில் பகிரப்பட்ட இந்த புகைப்படமானது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் எடுக்கப்பட்ட மண் சரிவின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்பது கண்டறியப்பட்டது.
இடம்பெற்ற மண் சரிவு.
சரண்யா.
ஆமாம் சுஜி, அதே போன்று நாம் தற்போது சர்வதேசத்தின் பக்கம் அவதானத்தை செலுத்தினால் தற்போது சில நாடுகளுக்கு இடையிலான போர் வலுப்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அந்த வெளிநாடுகளில் நடக்கின்ற போர் சம்பந்தமான புகைப்படங்களோ வீடியோவோ அதனை பார்த்த உடனே அனைவரும் நம்பக்கூடியதாக தான் இருக்கும். ஆஹ் அதற்கு காரணம் அது நமது நாட்டில் இல்லை நடைபெறுகிறது வெளிநாடுகளில். ஆஹ் அதன் அடிப்படையில் தான் ஒரு வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது இஸ்ரேலின் டெல் அவிவ் விமான நிலையம் யெமனின் தாக்குதலுக்கு உள்ளானதாக ஒரு வீடியோ வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக பெரும்பாலும் பகிரப்பட்டு வருகிறது. உண்மையில் இந்த யெமனினால் இந்த இஸ்ரேலின் டெல் அவிவ் விமான நிலையம் தாக்குதலுக்கு உட்பட்டுள்ளதா?
ஆமாம், இந்த அதாவது இந்த காணொளி இந்த காணொளி ஒன்று தான் பகிரப்பட்டிருந்தது.
காணொளி, ஆமா,
இது தொடர்பில் நாம் ஆய்வினை மேற்கொண்ட போது இதனை வெளியிட்டவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை நாம் ஆய்வு செய்து பார்த்திருந்தோம். இதன் போது இவ்வாறான பல, அதாவது போர்க்காலங்களில் இடம்பெறுவதனை போன்று பல காணொளிகள் அங்கு பதிவேற்றப்பட்டிருந்தது. இருப்பினும் அதில் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார், இது ஏஐயினால் உருவாக்கப்பட்டவை என்ற விதத்தினான விதத்தில் அவருடைய அந்த பயோவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தெரிவிக்கப்பட்ட
ஆமாம், இது தொடர்பில் நாம் மேலதிகமாக ஆய்வு செய்த போது சரண்யா, மே மாதம் நான்காம் திகதி இவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அதாவது டெர்மினலில் இந்த இவ்வாறான ஒரு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. எனி எனினும் இந்த காணொளியானது அந்த தாக்குதலின் போது எடுக்கப்பட்ட காணொளி அல்ல. எனவே நாம் இது தொடர்பில் ஆய்வு செய்த போது டீப் ஃபேக் ஓமீட்டர் என்ற ஒரு தளத்திற்கு நாம் இந்த காணொளியை உட்படுத்தி ஆய்வு செய்த போது இது ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி என்பது உறுதியானது. எனவே இவ்வாறான பல, அதாவது நாம் இதற்கு முன்னரும் பார்த்திருக்கிறோம், தாக்குதல்கள் சம்பவங்களை மையமாக கொண்டு பல ஏஐ காணொளிகள் தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கிறது.
ஏய்
எனவே அவ்வாறான சந்தர்ப்பத்தில் மிகவும் ஆராய்ந்து, இது உண்மையான ஆராய்ந்து அதன் பின்னர் இந்த காணொளியாக இருக்கட்டும் புகைப்படமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் உண்மையை ஆராய்ந்து பகிர்தல் நன்மை பயக்கும் என்பதனை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாம் சுஜி. ஆகவே இது போன்ற விடயங்கள், இது போன்ற செய்திகள் நீங்கள் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களது தொலைபேசிகளுக்கும் வரக்கூடும். ஆகவே இது தொடர்பான உண்மைகளை கண்டறிய வேண்டுமானால் நீங்கள் எம்மை அழைக்க முடியும். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்.
ஆமாம், பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற எமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு அதாவது இது போன்ற எதுவும் கிளைம்ஸ் இருக்கும் பட்சத்தில் அது தொடர்பான உண்மையை நீங்கள் கண்டறிய வேண்டுமென்றால் எமக்கு தொலைபேசி மூலம் அழைப்பை ஏற்படுத்தி அது தொடர்பில் தெரிவிக்கலாம். அல்லது இதே இலக்கத்திற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமும் உங்களுடைய கிளைம்களை எமக்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்கும். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக. மற்றும் இணையதளமான Factcrescendo Sri Lanka Tamil என்ற எமது இணையதளத்திற்கு நீங்கள் செல்லும் பட்சத்தில் மேலதிகமான, அதாவது நாம் இப்போது கதைத்த விடயங்கள் மாத்திரமல்லாமல் மேலதிக ஆய்வு அறிக்கைகளை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எமது யூடியூப் பக்கத்திற்கும் நீங்கள் செல்லும் பட்சத்தில் இது தொடர்பான விரிவான காணொளிகளையும் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதே போன்று சரண்யா,
அதே போன்று எமது சமூக வலைத்தளங்களான வாட்ஸ்அப், facebook, அதே போன்று டிக்டாக் போன்றவற்றிலும் இது தொடர்பான காணொளிகள், அதே போன்று இது தொடர்பான ஆய்வறிக்கைகளும் காணப்படுகின்றன. எமது வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொண்டால் எமது இது போன்ற விடயங்களுக்கான காணொளிகள், அதே போன்ற ஆய்வறிக்கைகளை உங்களுக்கு உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.